ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் நன்றாக வடிந்து விட்டது. இப்பொழுது நாம் குக்கரை திறந்து விடலாம். நாம் பானையில் வடித்தது போலவே மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வடித்த சாதம் குக்கரில் செய்யும் முறையை பார்ப்போம். நாம் ஒரு டம்ளர் அரிசியை நன்றாக கழுவி குக்கரில் சேர்த்து விடலாம். நாம் அரிசியை சேர்த்த பின்பு தண்ணீர் சற்று அதிகமாகவே ஊற்றிவிடலாம். நாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு இந்த அளவு தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். நாம் குக்கரை அடுப்பில் வைத்து நாம் குக்கர் மூடியில் கேஸ்கெட் போட்டே மூடிவிடலாம். நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழு நிமிடம் வைத்து விடலாம். நாம் லோ ஃப்ளேமிலும் வைக்காமல் ஹை ஃப்ளேமிலும் வைக்காமல் மீடியமாக வைக்க வேண்டும். ஏழு நிமிடம் நாம் வைத்து விடலாம். நாம் ஏழு நிமிடம் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வைத்தால்தான் உள்ளே சாதம் நன்றாக வெந்து வரும். நமக்கு ஏழு முதல் எட்டு நிமிடத்திலே குக்கரின் மேலே ஆவி வரும். அந்த சமயம் நாம் குக்கர் வெயிட்டை போட்டுவிடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தே தான் போட வேண்டும். நாம் குக்கர் வெயிட் போட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வைத்து. ஃப்ரெண்ட்ஸ், நாம் குக்கர் விசில் வைத்து இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது. நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ஒரு பதினைந்து நிமிடத்தில் குக்கரை திறந்து வடித்து விடலாம். உள்ளே உள்ள ப்ரெஷரிலே சாதம் நன்றாக வெந்து வந்துவிடும். பதினைந்து நிமிடம் ஆகிவிட்டது. நாம் இப்பொழுது சாதத்தை வடித்து விடலாம். சாதம் நன்றாக வெந்து வந்துவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், சாதம் நாம் வடிக்கும் சாதம் போலவே உதிரி உதிரியாக அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் கேஸ்கெட்டை எடுத்து அப்படியே குக்கருடனே வடித்து விடலாம். நாம் குக்கர் வெயிட்டுடனே மூடி வடித்து விடலாம். நாம் குக்கரை வடிக்க ஏற்ற பாத்திரமாக எடுத்து தண்ணீரை வடித்து விடலாம். நாம் குக்கர் வடிக்க ஏற்ற பாத்திரமாக எடுத்து இப்படி ஒரு டம்ளர் வைத்து வைத்து விட்டோம் என்றால் ஒரு இரண்டு நிமிடத்தில் வடிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் நன்றாக வடிந்து விட்டது. நாம் குக்கரை திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாதம் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் பானையில் வடித்த சாதம் போலவே உதிரி உதிரியாக மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் குக்கரில் இப்படி வடிப்பதால் நேரம் குறைவாக இருப்பதோடு நமக்கு பானையில் பொங்கி வடியாமலும் இருக்கும். நாம் பானையில் வடித்தோம் என்றால் சாதம் வடிந்து கொண்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வடித்த சாதம் சாப்பிட்டால்தான் மிக ஆரோக்கியமானதாக இருக்கும். நாம் இப்படி குக்கரை வடித்து செய்வதால் எளிய முறையாக இருப்பதோடு நமக்கு நேரமும் மிச்சமாக இருக்கும்.